சுலமதி என்னம்மா, நான் கருப்பா என்று இருக்கிறேன் என்று நீங்கள் பாராதிருங்கள். நான் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் சொல்லுன்னு வெயில் பட்டுச்சுங்கிறா. சொல்லுங்க, சொல்லுன்னு வெயில் பட்டுச்சுங்கிறா. நான் கருப்பா இருக்கிறதுக்கு காரணம் யாரு? வெயிலுங்கிறா. அப்படின்னா பிளேம் பண்றதே சூழ்நிலையை தான் பிளேம் பண்றா. சுத்தி இருக்கிற அவ்வளோ வெறையும் போட்டு தாக்குறா. சுத்தி இருக்கிற சூழ்நிலையை முழுசு சொல்றா. இதனால தான் நான் ஜெபம் பண்ணல, இதனால தான் நான் ஊழியத்துக்கு வரல, இதனால தான் நான் ஜெபிக்கல, இதனால தான் நான் சர்ச்சுக்கு வரல, இதனால தான். சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது தானே, ஏன் இப்படி நீங்கள் யாருக்குமே தெரிஞ்சது தானே உங்களுக்கு எப்பயுமே. இதனால தான், இதனால தான், இதனால தான், அதனால தான், அதனால தான் சூழ்நிலையை பிளேம் பண்றா. ஏன்னா கருப்பானதுக்கு காரணம் யாரு? வெயில். இருந்தாலும் இந்த அக்கா டாப்பு. ரெண்டாவது, நான் உள்ள அவளுக்கு ஆவியானவர் உள்ள இருந்துட்டு அவளை குத்து குத்துன்னு குத்தி இருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை இல்லை, நான் கருப்பானதுக்கு சூழ்நிலை காரணம் இல்லை, வெயில் காரணம் இல்லை. இப்போ நான் உண்மையை ஒத்துக்கிறேன். நான் கருப்பானதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தாயின் பிள்ளைகள் என் மீது கோபமாக இருந்தாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட இருந்து அவ்வளோ பேரையும் போட்டுறா. நான் கருப்பானதுக்கு இப்போ யார் காரணம்? நான் கருப்பானதுக்கு கல்யாண் பாசு தான் காரணம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கலரு. அல்லேலூயா. இப்படிதான் பல பேர் கூட இருக்கிறவன் எல்லாம் கீழே கூட இருக்கிற ஆளையே போட்டு போட்டு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அல்லேலூயா சொல்லுங்க. இன்னைக்கு பல பேர் கூட இருக்கிற ஆளை தான் பிளேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நான் கருப்பானதுக்கு காரணம் என்ன? இந்த ஆள். நான் கருப்பானதுக்கு காரணம் என்ன? நான் இப்படி ஆனதுக்கு காரணம் என்ன? இந்த ஊழியக்காரர், இந்த நோ. ஆனால் இப்போ ஆவியானவர் குத்திட்டாரு. இல்லை இல்லை, கருப்பானதுக்கு காரணம் சூரிய, நான் வந்து சூழ்நிலையை சொன்னேன். இப்போ கருப்பானதுக்கு காரணம் தாயின் பிள்ளைகள் என் மேலே கோவம் இருந்தாங்க, கூட இருக்கிறவங்க, பெற்றோர், என் ரிலேட்டிவ்ஸ், என் கூட இருந்த ஊழியக்காரங்களையே ப்ளேம் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஆள் இந்த ஆள். இல்லை இல்லை, இப்போ தான் எனக்கு ரொம்ப நேரம் கழிச்சு தான் தெரிஞ்சது நான் கருப்பானதுக்கு காரணம் நான் தோட்டத்தை காக்காமல் போயிட்டேன். நான் தான் காரணம், நான் தான் காரணம், என்னால் தான் நான் கருப்பாயிட்டேன். என்னைக்கு இது வருதோ எழுப்புதல் சீக்கிரம் வந்துடும். என்னைக்கு இது வருதோ, நான் தான் காரணம்னு என்னைக்கு வருதோ அன்னைக்கு எழுப்புதல் வந்துடும். அடுத்தால பிளேம் பண்ணுறதை விட்டுட்டு நான் தான் காரணம்னு சொல்லிட்டோம்னா சீக்கிரத்துக்குள்ளே ஒரு சேனையை கர்த்தர் எழுப்பிடுவார். ஆமென் சொல்லுங்க. நம்ம சொல்லணுமே, நான் கரெக்ட் இல்லை, கரெக்ட் இல்லை, நான் மாற வேண்டியிருக்கு, இன்னும் சரி செய்ய வேண்டியிருக்கு, இன்னும் பரிசுத்தமாக வேண்டியிருக்கு, இன்னும் கரெக்டாக வேண்டியிருக்கு. நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போமே, நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போமே. இல்லை.